அங்க சுத்தி இங்க சுத்தி எங்கெங்கேயோ சுத்தி சீமான் தம்பிகள்லாம் கட்டங்கடைசியா சம்பவ இடத்தை நெருங்கிட்டானுங்க. முப்பாட்டன் முருகன் பெரும்பாட்டன் ராவணன்ல ஆரம்பிச்சு அப்படியே ராஜராஜ சோழன் எங்களுடைய பெருமை மிகு அடையாளம், பிரபா எங்களுடைய பெருமை மிகு தலைவன்னு அங்க வந்து கட்டம் கடைசியா சீமான் தான் தமிழினத்தின் தலைவன், தமிழ்நாட்டின் தலைவன் சம்பவ இடத்துக்கு நெருக்கமா பக்கத்துல வந்துட்டானுங்க. இன்னும் அவனுங்க சொல்லாதது ஒன்னே ஒண்ணுதான், முப்பாட்ட முருகனுக்கே மூத்த பாட்டண்டா எங்க அண்ணன் பீத்த சீமான்கிறத மட்டும்தான் அவனுங்க இன்னும் சொல்லல. அதையும் சொல்லிட்டானுங்கன்னா பாடியை எடுத்து வச்சு எரிச்சிடலாம். நான் இப்படி சொல்லும் போது உங்களில் பல பேர் ஏன்டா உனக்கு வாய் இருக்குதுன்னு என்ன வேணும்னாலும் பேசுவியா, சீமான் தம்பிகள் கிறுக்கனுங்க தான். இன்ஃபேக்ட் அவனுங்க ஒரு மாதிரி கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்டைகள் தான். அதுக்காக அவனுங்க சீமான் தான் தமிழினத்தின் தலைவன் சொல்ற அளவுக்கு வடிகட்டின தற்குறி முண்டங்களாடா, வாய் இருந்தா நீ என்ன வேணும்னாலும் பேசிடுவியா அப்படின்னு உங்களில் பல பேர் என்னுடைய நேர்மையவே சந்தேகப்படலாம். நீங்க இப்படியெல்லாம் சந்தேகப்படுவீன்னு தெரிஞ்சுதான் அதுக்குண்டான ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட தான் வந்திருக்கிறேன். நானும் உங்களை மாதிரியே ஒரு மாதிரி நல்லவன் தாங்க. எனக்கும் அப்பாவி ஆமை குஞ்சுகளை ஆதாரமே இல்லாம அவமானப்படுத்தி அதன் மூலமா ஆனந்தம் அடையணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் கொடூரமானவன் தான், சீமான் தம்பிகள் மாதிரியான குழந்தைகளுக்கு கிடையாது. நல்லவன், நெம்ப நெம்ப நல்லவன். Right, coming to the point. கடந்த சனிக்கிழமை லண்டன்ல பெரியாரிஸ்டுகளுக்கும் சீமான் ஆதரவு ஈழத்தமிழர்களுக்கும் ஒரு பஞ்சாயத்து நடந்தது. அந்த பஞ்சாயத்துல வாய் தகராறு முத்தி கட்டம் கடைசியா கை தகராறுல போய் முடிகிற நிலைமையில போலீஸ் இடையில பூந்து ஆட்டையை களைச்சு விட்டுருச்சு. சீமானின் சில்லறை தம்பிகள்லாம் தெரிச்சு ஓடிட்டானுங்க. இது சம்பந்தமான ஒரு வீடியோ நம்ம ஊர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல நேத்தே காட்டப்பட்டுச்சு. சோசியல் மீடியாக்கள்லையும் பெரிய அளவுக்கு அது சம்பந்தமான அந்த வீடியோ பரப்பப்பட்டுச்சு. என் கண்கள்லையும் அந்த வீடியோ பட்டுச்சு. ஆனா நான் அதை அப்போதைக்கு பெருசா எடுத்துக்கல, அந்த வீடியோவை பார்க்கறதுல ஆர்வம் காட்டல. ஏன்னா சீமானின் சில்லறை தம்பிகள் இந்த மாதிரி ஏதாவது சட்டம் பிள்ளைத்தனம் செய்யலான்னா தான் ஆச்சரியம். அண்டா திருட போய் அவனுக்கு அடி வாங்குறதுங்கிறதெல்லாம் அடிக்கடி நடக்கிற ஒன்று தானா, அதுல என்ன சுவாரஸ்ய கூந்தல் இருக்கு போதுன்னு நான் அதை அப்போதைக்கு கண்டுக்கல. அப்புறமா இன்னைக்கு என் கண்ணில் இன்னொரு வீடியோ பட்டுது. அதாவது சீமான் ஆதரவு தம்பி ஒருத்தர் லண்டனில் செருப்படி வாங்கிய ஈவேரா அப்படிங்கிற மாதிரி தம்ப்நெயில வச்சு ஒரு வீடியோவை இறக்கி விட்டுருந்தாரு. அதுல எனக்கு ஒரே ஆச்சரியம்தான், என்னடா அது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன ஈவேராவை இவனுங்க எங்கிருந்துரா செருப்பால் அடிச்சானுங்க? சீமான் பேச்சை கேட்டு கேட்டு இந்த சில்லற தம்பிகள் முழு பைத்தியமாவே மாறிட்டானுங்களா, என்னடா இது கங்காச்சியா இருக்குதுன்னு அந்த வீடியோக்குள்ள எட்டி பார்த்தா அங்க அத்தனை சுவாரஸ்யங்கள் கொட்டி கிடக்குதுங்கிறேன். உண்மையிலேயே இந்த கிறுக்கனுங்க முழு பைத்தியமா தான் மாறி இருக்கிறானுங்க. தமிழினத்தின் தலைவன் சீமான் தான், தமிழ்நாட்டின் தலைவன் சீமான் தான் ஒரு குரூப்பு கோஷம் போட்டுக்கிட்டு இருக்குது. அந்த கருமத்தை நீங்களே பாருங்க.
இந்த பிராணத்துல சொல்லுங்க, பிரச்சனை இல்ல.
தமிழ்நாட்டுக்கு தலைவர் சீமான் தான்.
சீமான்.
நீங்க மாத்தலாம்.
ஓ.
சரியா? தமிழ் தமிழ் இனத்தின்
தமிழினத்தின் தலைவர் இனிமே சீமான் தான், சீமான் தான் தலைவர்.
சரியா?
விளங்குதா?
தமிழ்நாட்டுக்கு தலைவர் சீமான் மட்டும்தான்.
இந்த பிராணத்துல சொல்லுங்க, பிரச்சனை இல்ல.
தமிழ்நாட்டுக்கு தலைவர் சீமான் தான்.
சீமான்.
நீங்க மாத்தலாம்.
ஓ.
சரியா? தமிழ் தமிழ் இனத்தின் தமிழ்நாட்டுக்கு தலைவர் சீமான் மட்டும்தான்.
தமிழினத்தின் தலைவர் இனிமே சீமான் தான், சீமான் தான் தலைவர். விளங்குதா? இந்த பிராணத்துல சொல்லுங்க, பிரச்சனை இல்ல.
தமிழ்நாட்டுக்கு தலைவர் சீமான் தான்.
சீமான்.
நீங்க மாத்தலாம்.
ஓ.
சரியா?
தமிழ் தமிழ் இனத்தின்
தமிழினத்தின் தலைவர் இனிமே சீமான் தான், சீமான் தான் தலைவர்.
தமிழ்நாட்டுக்கு தலைவர் சீமான் மட்டும்தான்.
பாத்தீங்களா, இந்த கிறுக்கனுங்க பேசாம ஈழத்திலேயே செத்து தொலைஞ்சிருக்கலாம், நாமளாவது நிம்மதியா இருந்திருக்கலாம். இந்த கன்றாவியெல்லாம் நம்ம காதுல விழாமையாவது இருந்திருக்கோம். என்னத்தை சொல்றது, இந்த திருக்குறள்ல ஒண்ணு இருக்குதுல்ல, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாயின்னு. அந்த குறளுக்கு ஏத்த மாதிரி இந்த கிறுக்கு கூமட்டையானுகளை எல்லாம் பெத்து போட்ட அந்த தாய் தகப்பன்லாம் இந்நேரம் இந்த கருமத்தை பார்த்தா என்னன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அந்த அம்மா அந்த அப்பா கிட்ட சொல்லுவான், நான் அப்பவே சொன்னேன் இவன் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறான், கள்ளிப்பாலை ஊத்தி கொன்றலாம்னு, நீ தான் கேட்க மாட்டேன்னா. இல்லடி இவன் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பொறி உருண்டையா அழகா இருக்கிறான், ஏகப்பட்ட அறிவாளியா அப்புறமா வருவான் அப்படின்னு நீ தான் இவனை கொல்றத தடுத்த. என்னத்தை சொல்றது, கள்ளிப்பால் ஊத்தலனாலும் பரவாயில்ல, கல்லையாவது ஒரு அரை லிட்டரை ஊத்தி கொல்லலாம்னு நான் அப்பவே சொன்னேன், கேட்டையா பாவி மனுஷா. இப்ப என்ன கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறான் பாரு, சீமான் தான் தமிழினத்தின் தலைவனா. இதை விட தமிழினத்துக்கு ஒரு கேவலம் இருக்குதா? இவனை பெத்தன்னு நினைச்சு என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உண்மையான தமிழின விரோதி தமிழ் துரோகியெல்லாம் இந்த கிறுக்கனுங்க தான். என்னத்தை சொல்றதுன்னு பாவம் அந்த அம்மா இந்நேரத்துக்கு புலம்பிக்கிட்டு தான் கிடக்கும். இதுல இருக்கிற கொடூரமே என்னன்னா, இந்த கோஷத்தை இவனுங்க ஒரு பொதுவான போராட்ட தளத்திலேயோ இல்ல இவனுங்களோட சொந்த இடத்துலயோ எல்லாம் போடல. அந்த பக்கம் பெரியார் ஆதரவாளர்கள் பெரியார் சம்பந்தமான ஒரு டிஸ்கஷன் ப்ரோக்ராமை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குள்ள வாலண்டியரா பூந்து தான் இந்த கோஷத்தை போட்டிருக்கிறானுங்க. அதாவது அவங்க அந்த ப்ரோக்ராமுக்கு பெரியார் தமிழின தலைவருங்கிற மாதிரி ஏதாவது டைட்டில் வச்சிருக்கிறாங்க. அதை இவனுங்க ஏர்லியரா மோப்பம் பிடிச்சிட்டு அங்க போய் கத்தி கூப்பாடு போட்டு ஆட்டையை கலைக்க முயற்சி பண்ணிருக்கிறானுங்க. கட்டம் கடைசியா போலீஸ் வந்தோடனே அப்படியே நேக்கா நைஸா தெரிச்சு ஓடிட்டானுங்க. இவனுங்க இவனுங்களோட இடத்துல சீமானை கொண்டாடி இருந்தா அதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா பெரியார் தான் தமிழின தலைவர்னு கொண்டாடுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு உரிமை இருக்குதோ அதே அளவுக்கு உரிமை சீமான் தான் தமிழின தலைவர்னு கொண்டாடுறதுக்கு இவனுங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் பிரச்சனை. ஆக்சுவலா உண்மையில ஒரு இனத்துக்கு யாருமே தலைவர்லாம் ஆக முடியாது. அவங்க அவங்களுக்கு விருப்பமானவங்கள அந்த இனத்துக்கு தலைவராக அவங்க அவங்க கொண்டாடிக்கலாம். அதுல எல்லாம் எந்த சிக்கலும் கிடையாது. எனக்கு கலைஞரையும் பெரியாரையும் ரொம்ப பிடிக்குமா, நான் அவங்கள தான் தமிழினத்தின் தலைவர்கள்னு கொண்டாடுவேன், எனக்கு அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி அவங்களுக்கு சீமான் பிடிச்சா அவங்களும் தாராளமா தமிழினத்தின் தலைவன் சீமான் எல்லாம் கொண்டாடிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப விஜய் ஃபேன்ஸை கேட்டீங்கன்னா விஜய் தான் தமிழினத்தின் தலைவன் ஒத்துக்கிறதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா உலகத்துல இருக்கிற எல்லாத்த விட விஜய் ரசிகர்களுக்கு விஜயை தான் அதிகமாக பிடிக்கும். ஸோ அவங்க அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள கொண்டாடிக்கலாம், அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் அதை தடுக்கவும் முடியாது. அதிகபட்சமாக டிஸ்கஷன் வேணும்னா பண்ணலாம், வாப்பா பேசலாம், யாரால தமிழினம் அதிக பலன் அடைஞ்சிருக்குது, நான் ஆதரிக்கிற ஆளாலையா இல்லை நீங்க ஆதரிக்கிற ஆளாலையா, என்கிட்ட இருக்கிற விஷயத்தை சொல்றேன், நீங்க உங்ககிட்ட இருக்கிற பாயிண்ட்ஸ்களை எடுத்து விடுங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிற மாதிரி டிபேட்டுக்கு வேணும்னா கூப்பிடலாம். அதிகபட்சமாக அவ்வளவுதான். அதை விட்டுவிட்டு சம்பந்தமே இல்லாமல் யாரோ நடத்துகிற ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் போய் இவனுங்க சம்பந்தமே இல்லாமல் சீமான் தான் தமிழின தலைவர்லாம் கோஷம் போடுவானுங்கன்னா அப்புறம் இந்த கூமுட்டைகளை என்னத்தை சொல்றது?
பெரியாரிஸ்டுகள் எப்படி இருக்கிறாங்க, எவ்வளவு பக்குவமா இருக்கிறாங்க, இந்த கிறுக்கனுங்க அங்க போய் எப்படி கோச கோஷம் போடுறாங்கன்னு பாருங்க. அதுதான் திராவிட வளர்ப்புக்கும் இந்த சீமான் மாதிரியான கிறுக்கு கூந்தலானங்களோட வளர்ப்புக்கு இருக்கிற வித்தியாசம். ஆக்சுவலா அதுல ஒரு பெரியாரிஸ்டே தெளிவா சொல்றாரு, இந்த பாடுற கூமுட்டைகளா சும்மா எங்களையெல்லாம் தமிழ் இன விரோதி தமிழ் துரோகின்லாம் பேசிட்டு தெரியாதீங்க, பெரியாரை ஆதரிக்கிறதுனாலயே நாங்கெல்லாம் தமிழ் இன விரோதிகள்லாம் ஆயிர மாட்டோம். இங்க பாரு எத்தனை தமிழ் புத்தகங்கள் இருக்குதுன்னு, இது எல்லாமே தமிழ் இலக்கிய நூல்கள், பிற மொழிகள்ல தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட விஞ்ஞான நூல்கள் அத்தனையும் நாங்கள் இங்கே அடுக்கி வச்சிருக்கிறோம். இதெல்லாம் வச்சு அப்பப்போ குரூப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். தமிழ் மொழிக்கு யாரா அதிக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறத பாருங்கடா. இந்த மாதிரி ஒரு லைப்ரரியை இவ்வளவு புத்தகம் இருக்கிற ஒரு கடையை வேற ஏதாவது லண்டனில் காட்டுக்கடா பார்க்கலாம். தமிழ் தமிழ்னு பேசிட்டு திரியிறீங்களே, நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கடை வச்சிருக்கீங்களா, தமிழுக்காக நீங்கள் செஞ்சது தான்டா என்ன அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஏறி ஏறி விடுறாரு. இந்த கூமுட்டையானலுக்கு அதெல்லாம் கிடையாது. பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, அவர் தமிழ் துரோகி, திராவிடம் பேசுறியா நீ திராவிடன், தமிழ் கிடையாது, தமிழ் விரோதி அப்படின்னு நொன்னம் சொல்லி கொடுத்த அந்த பீத்த பாட்டை தான் திரும்ப திரும்ப பாடுறானுங்களே தவிர அவங்கள்ட்ட வேற எந்த பதிலும் கிடையாது.
இந்த லண்டன்ல இவ்வளவு தமிழ் புக் இருக்கிற ஒரு கடையை காட்டுங்க, தமிழ் வளர்த்தவங்களை காட்டுங்க, தமிழ் இலக்கியத்தை வளர்த்தவங்களை காட்டுங்கன்னு சொல்றோம்.
எங்க எங்கேயாவது எங்கேயாவது
தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு அவர் ஏன் சொன்னாருங்கிறதையும் ஒரு பெரியாரிஸ்ட் பொறுமையா இந்த கிறுக்கு குமட்டியானங்களுக்கு விளக்குறாரு. அதாவது தற்கூரி முண்டங்களா, தமிழை விஞ்ஞான மொழியாக்கினா பழமையை கட்டிக்கிட்டு அழுதாலாம் நம்ம முன்னேற முடியாதுங்கிறதுக்காக தான் நறுக்கு சுருக்குன்னு உரைக்கணுங்கிறதுக்காக தான் அவர் அப்படி சொன்னாரு. அவருக்கு தமிழ் மேலே எந்த தனிப்பட்ட வன்மமும் கிடையாதா, விளக்கணைகளா அவர் பேச்சை கேட்டதுனால தான்டா நம்ம உருப்பிட்டுருக்கிறோம்னு அவர் பொறுமையா விளக்க முயற்சி பண்றாரு. இவனுக்கு அதெல்லாம் தெரியாது. பெரியார் விரோதி எங்க அண்ணன் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, நீங்க பெரியாரை ஆதரிக்கிறீங்களா, நீங்க அம்புட்டு பயலும் தமிழின விரோதிகள் தான் அப்படிங்கிற அந்த பீத்த பாட்டிலேயே நிற்கிறானுங்களே தவிர அவனுங்கள்ட்ட அதை தாண்டி எந்த அறிவுபூர்வமான பேச்சும் இல்லை. ஆக்சுவலா இவனுங்க இந்த ரேஞ்சில் இருக்கிறதுனால தான் நொன்ன தில்லா வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நேத்து கூட திரும்பவும் அந்த ஜிஎஸ்டி பீத்த கதையை சொல்லியிருக்கிறாரு. என்ன இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து பணம் வரல பணம் வரல நடந்துகிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இவங்க ஜிஎஸ்டி கொடுக்குறாங்க, நாளைக்கே நான் ஆட்சிக்கு வந்தா என்கிட்ட இருந்து ஜிஎஸ்டியா யூனியன் கவர்மெண்ட் வாங்கிட்டும் பார்க்கலாம், நான் கொடுத்துருவேனா என்ன அப்படிங்கிறாப்புல. என்னத்தை சொல்றது? எதிர்த்தாப்புல இருக்கிற பத்திரிகையாளர்கள்லாம் அடுத்த தடவை நொன்ன இதே மாதிரி இந்த பீத்த கதையை சொன்னா பிடிச்சி ஒரு ஏறி ஏறி விடுங்க. ஏன்னா நீங்க ஆட்சிக்கு வந்து அவங்களுக்கு ஜிஎஸ்டி கொடுக்காம அவுத்து புடுங்கி நடுறதெல்லாம் அப்புறம் இந்த எதிர்த்தாப்புல தான் ஏ டூ பி இருக்குது, போய் ஜிஎஸ்டி இல்லாமல் ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுவாங்க அப்புறம் பேசுவான். இல்லைன்னா எதிர்த்தாப்புல பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸ் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோலை வாங்கிட்டு வாங்க, அப்புறம் உங்கள் பீத்த கதையெல்லாம் நாங்கள் கேட்குறோம்னு யாராவது நொன்னா மூஞ்சியில் அடிச்ச மாதிரி அடுத்த தடவை கேட்கணும். என்ன நினைக்கிறான் இந்த ஆள் நம்மளை வடிகட்டின முட்டாள்கள்னா என்னன்னே தெரியாதவனுங்கன்னா, இல்லை சீமான் தம்பிகள் மாதிரியே ஒரு கடைஞ்செடுத்த கிறுக்கனுங்கன்னா, சீமான் ஆதரவு ஈழத்து கிறுக்கனுங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறானுங்க. அவனுங்களுக்கும் புத்தகம்னா என்னன்னே தெரில, அறிவுபூர்வமான டிஸ்கஷன்னா என்னன்னே தெரியல.
அவனுங்களை பொறுத்த வரைக்கும் புத்தகம், நூலகம், அறிவியல், புவியியல், மருத்துவம், விஞ்ஞானம், இயற்பியல், வேதியியல் எல்லா வெங்காயமும் சீமானோட வாய் தான். சீமான் வாயிலிருந்து என்ன வருதோ அதுதான் அவனுங்களுக்கு வரலாறு, விஞ்ஞானம், வேதியியல், வெங்காயம் எல்லாமே. அதை தாண்டியெல்லாம் அவனுக்கு ஒன்றும் தெரியாத. அவனுங்கள்ட்ட போய் இந்த பெரியாரிஸ்ட் பாவம் தம் கட்டி விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அவரோட பரிதாபத்தை தான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா அவனுங்க அந்த முறுக்கு முறுக்குனானுங்கல்ல, கட்டம் கடைசியா போலீஸ் வந்த உடனே அதிகபட்சமா ரெண்டு நிமிஷம் தான், எவனும் அந்த ஏரியாவிலேயே இல்லை, அப்படியே நைஸா எஸ்கேப் ஆயிட்டான். ஏன்னா ஏற்கனவே வெள்ளைக்காரன் காரணம் தேடிட்டு திரியிறான். ஏதாவது ஒரு அல்ப சொல்ப காரணம் கிடைச்சா கூட போதும், அதையே ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இவனுங்களெல்லாம் திரும்பவும் ஈழத்துக்கே விரட்டி விட்டுறலாம்னு அவன் ஒரு மாதிரி குறி வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அது இவங்களுக்கும் தெரியும். அதனால நேக்கா எஸ்பி எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஏன்னா ஈழத்துக்கு போனால் எருமை தான் மேய்க்கணும். தமிழ்நாட்டுக்காரங்களா இருந்தால் கூட அடுத்த வருஷம் அண்ணா ஆட்சிக்கு வந்துருவாரு, ஆட்டு பண்ண போடுவார், அதில் புழுக்க அள்ளி பொழைச்சிக்கலாம். அங்கே அதுவும் அந்த அதுக்கும் வழி கிடையாது. அதனால நேக்கா தெரித்து ஓடி விட்டார்கள். எருமை மேய்ப்பதற்கு அவர்கள் தயாரில்லை என்பது அதிலிருந்து நமக்கு தெல்ல தெளிவாக தெரியுது. இவங்களுக்கு எதுக்காக சீமான் மேலே இவ்வளவு பாசம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு மாதிரி லண்டன்ல வசதியாக தான் வாழ்றாங்க. அடிப்படை தேவைகளுக்கெல்லாம் அங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு மாதிரி காரு, ஒரு வீடு, அந்த அளவுக்கெல்லாம் வசதியாக இருக்கிறாங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களோட ஆள் மனசுல என்ன இருக்குதுன்னா, இந்த வசதி வாய்ப்புகளோட நம்ம சொந்த நாட்டில் நாம வாழ்ந்தா எவ்வளவு நல்லா இருக்குங்கிற ஒரு சின்னதான ஏக்கம் இருக்குது. அந்த ஏக்கத்துக்கு தான் நொன்ன நே தீனி போடுறாரு. பாரு, நம்மளை பத்தி யாருமே பேசல, சீமான் தானே பேசுறாரு, அப்போ நமக்குரிய உண்மையான ஆளுங்கிறது இந்த சீமான் தானே அப்படின்னு அவங்கள வச்சு இந்த எச்ச சீமான் புழைக்கிறத பத்தியெல்லாம் எந்த புரிதலும் இல்லாம கண்மூடித்தனமா சீமானை ஆதரிச்சுக்கிட்டு திரியிறாங்க. அவ்வளவுதான். அதனால தான் சொல்றேன், உங்க வீட்டில் படிக்கிற வயசுல இருக்கிற உங்க புள்ள குட்டிகள் யாராவது, உங்க பையனோ புள்ளையோ சீமான் பேச்சை சீரியஸா கேட்டுக்கிட்டு இருந்தா, ரசிச்சு ருசிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தா, முதல்ல அவங்களுக்கு பக்குவமா எடுத்து சொல்லி சீமான் சகவாசம் குலநாசம்ங்கிறத ரொம்ப பக்குவமா எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, சப்புன்னு இழுத்துருங்க. ஒண்ணுக்கு நாலு இழு வலுவா இழுங்க, தப்பே கிடையாது. நாம பெத்த பிள்ளைய நாமளே எப்படிரா அடிக்கிறதுன்னு யோசிச்சிங்கன்னா அவ்வளவுதான். பைத்தியம் முத்துனதுக்கு அப்புறம் நெம்ப ஃபீல் பண்ணுவீங்க, நெம்ப நெம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் கட்டம் கடைசியா இப்படித்தான் வந்து நிப்பானுங்க. சீமான் தான் தமிழினத்தின் தலைவன் தான் உங்க வாரிசுகளும் போவோம். கல்லை குடிச்சிட்டு தான் நான் காலேஜுக்கு போவேன்னு அடம் பிடிக்கும். நீ வெங்காயத்தை வீசு, நான் உன் மேல வெடிகுண்டை வீசுறேன்னு உங்ககிட்ட விளையாட்டு காட்டும். ஏதாவது பண்ணுனா உன்னை கொன்னு புதைச்சிருவோம் பார்த்துக்க. தொண்டை கொண்ட தொண்டை கொஞ்சம் சரியில்லை, அது சரியாகட்டும், உங்களுக்கு இருக்குது சீனை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே கொலை மிரட்டல் விடும். குணப்படுத்தவே முடியாத அளவுக்கு கொடூரமான பைத்தியமா மாறிடும். அப்ப ஃபீல் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. அதனால என் அறிவுரையை ஏற்பீர், ஆனந்தமாக வாழ்வீர். மற்றபடி தவெக தலைவர் விஜய பிரசாந்த் கிஷோர் பாண்டே சந்திச்சு பேசினதாகவும் விஜய்க்கு பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் ஓட்டு வர்றதுக்கு இப்பவே வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை இவரு அவரு கையில திணிச்சதாகவும் நம்ம ஊர் ஒரு செய்தி இன்னைக்கு கசிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை கேட்கும் போது விஜய் போற போக்குல, ஐ மீன் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லயே ஆட்சியை புடிச்சிருவாருங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு கொள்கை தலைவர்கள், நாலஞ்சு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், இவ்வளவு பேர்த்தோட விஜய் எந்நேரமும் ஆலோசனையிலேயே இருக்கிறாரு. அப்புறம் அந்த அற்புதம் அடுத்த வருஷமே நடக்காதா என்ன? ஏன்டாடே உருப்படி ஆகிறவன் ஒரு கொள்கை தலைவராக வச்சிருப்பான், ஒரு இல்லைன்னா ஒன்று இல்லைன்னா ரெண்டு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு வேலை பார்ப்பான். இவர் எந்நேரமும் ஊரையே கூட்டி வச்சு வாசனை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அது எப்படா உருப்படி ஆகுங்கிறீங்களா? எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுது. ஆனாலும் அரசியல் அனாதைகளான இந்த ஐயநாதன் பல கருப்பையா வகையரா அரசியல் அனாதைகளை பக்கத்திலேயே சேர்க்காம விரட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதுல தான் ஒரு சின்னதாக டவுட் வருது. விஜய்க்கு சினிமாவில் இருக்கிற மாதிரியே அரசியல்லையும் ஒரு அதீத புத்திசாலித்தனம் இருக்குதோங்கிற டவுட்டு எனக்கு அங்கதான் வருது. அம்புட்டு தான். மற்றபடி பி கே விஜயை பார்க்க போனதை நினைச்சா எனக்கு பருத்தி வீரன் comedy தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த பொடியன் கஞ்சா கருப்பை காட்டி சொல்லுவான்ல, இந்த வர்றான் பாரு அவன்கிட்ட காசு இருக்குது முடிஞ்சா புடுங்கிக்கம்பான்ல. அதுக்கு இவங்க ஏ அவனே ஒரு அண்ணன் காவடி பைய, அவன்கிட்ட ஏதுடா காசுங்க? அதுக்கு இவன் அவன்கிட்ட இருக்குது அவ்வளோதான் சொல்லுவேன், முடிஞ்சா புடுங்கிக்கம்பான்ல. அந்த மாதிரி தான் விஜய்கிட்ட காசு இருக்குது, அரசியல் அதிகாரத்தை அடையணுங்கிற ஆசை இருக்குது, முடிஞ்சா புடுங்கிக்கன்னு பிகேவை கூட்டிகிட்டு வந்து விஜய்கிட்ட விட்டுருக்குறாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, விஜயும் சாதாரண ஆள் கிடையாது. இந்த பக்கம் பி கே மலை முழுங்கி மன்னாருன்னா அந்த பக்கம் விஜய் கடப்பாறையை முழுங்கின மாதிரியே தான் உக்காந்துருப்பாரு, பத்து பைசா எடுக்க மாட்டாப்புல. இந்த பக்கம் பி கே உலகமே அழிஞ்சாலும் பரவாயில்ல உன் கோவணத்தை உருவாம நான் விட மாட்டேன்னு இவரு முறுக்க, அந்த பக்கம் விஜய் நீ என்ன வேணும்னாலும் பண்ணு நான் எட்டனா எடுக்க மாட்டேன்னு எகத்தாளமாவே தான் உக்காந்துருப்பாரு. ஸோ கட்டம் கடைசியா மலை முழுங்கி மன்னாரும் கடப்பாறையை முழுங்கின அணிலும் எப்படி இணைந்து செயல்பட போகுதுங்கிறது தான் இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான சினாரியோவை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.